நம்மை பற்றி ஒரு மனிதர் தவறாக பின்னால் அவதூறாக பேசுகிறார், நாம் செய்யாத ஒன்றை நாம் செய்தோம் என்பதாக பேசுகிறார், தவறாக பேசுகிறார் என்பதாக சொன்னால் நாம் வருத்தப்பட தேவையில்லை. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்துல ஒரு மனிதர் வருகிறார். வந்ததற்கு பிறகு சொல்கிறார், ஹஜ்ரத் அலியே, என்னை பற்றி ஒரு மனிதர் எனக்கு பின்னாடி தவறாக அவதூறாக நான் செய்யாத ஒன்றை மக்களுக்கு மத்தியில் சொல்லி குழப்பம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் பதிலுக்கு ஏதாவது செய்யணும், எனக்கு ஏதாவது சொல்லுங்க என்பதாக அந்த மனிதர் ஆவேசமாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா பார்த்து கேட்கிறார். அப்போ உடனடியாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பற்றி ஒரு மனிதர் பின்னால் நீங்கள் செய்யாத ஒன்றை அவதூறாக பரப்பினால், நீங்கள் செய்யாத ஒன்றை அவதூறாக பேசுகிறார், உங்களை பற்றி பேசுகிறார் என்பதாக சொன்னால் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் சந்தோஷம்தான் பட வேண்டும் என்று சொன்னார். அவரோ உடனடியாக எப்படி நான் சந்தோஷப்படுறது என்பதாக கேட்கும் பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், நிச்சயமாக யார் எங்களை பற்றி பின்னால் தவறாக அவதூறாக பேசுகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மனிதன் செய்த நன்மைகளை அல்லாஹ் எங்களுக்கு மாற்றி திருப்பி கொடுத்து விடுகிறான் என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னால், நம்மளை பற்றி மக்கள் பின்னால் பேசுகிறாங்க, மக்கள் நம்மளை பற்றி பின்னால் தவறாக அவதூறாக பேசுகிறாங்க, நாம் செய்யாத ஒன்றை மக்களுக்கு மத்தியில் பரவுறாங்க, தவறாக பரவி விடுறாங்க என்பதாக சொன்னால் நாம் சந்தோஷம் தான் படணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் செய்த நன்மையும் கூட நமக்கு திருப்பி விடுகிறான் என்பதாக சொல்கிறார் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நிச்சயமாக இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அதிகமாக கவலைப்படக்கூடாது. என்னடா நம்மளை பற்றி இப்படி தவறாக பேசுகிறாங்க, இப்படி தவறாக பேசுகிறாங்க என்பதாக நம்ம கவலைப்படாமல் அல்லாஹ்வின் மீது வாரம் போட்டு, யா அல்லாஹ் நான் இந்த தவறு செய்யவில்லை, யா அல்லாஹ் இந்த பாவத்தை நான் செய்யவில்லை, இவர் அவதூறாக என்னை பற்றி பேசுகிறார், யா அல்லாஹ் நீ பார்த்துக்கொள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், யா அல்லாஹ் நீயே எங்களுக்கு போதுமானவன் என்பதாக சொல்லி விட்டுட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தகுந்த கூலி கொடுத்து அவருக்கு தகுந்த பதிலை அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த விஷயத்தை புரிந்ததன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியம் தந்தருள்வானாக. ஆமீன், ஆமீன்.